Hello viewers, welcome to Amma's craft. இப்போது வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் வச்சு உப்பு வேறு வச்சு ஒரு ஈஸியான சட்னி ஒன்று செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னாக்கா வெங்காயத்தை வந்து வதக்கிட்டு எண்ணெயில் வதக்கிட்டு காஞ்ச மிளகாலாம் வச்சு அரைப்போம். அது ஒரு புளியெல்லாம் வச்சு அரைக்கிறது. இது எதுவுமே இல்லை, சிம்பிள். இந்த மூணு ஐட்டம் மட்டும்தான் வச்சு இந்த வெங்காயத்தை பெரிய பெரிய பீஸுங்களாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாயும் உப்பையும் போட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டு அதை அப்படியே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். அது எப்படி செய்கிறேன்ட்டு இதை காட்டுறேன். இதை பொடியாக அரிஞ்சிட்டு மிக்சியில் அரைக்கணும் இந்த வெங்காயம் இது எல்லாத்தையுமே. இதை பாருங்கள், மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதில் ஸ்பூன் போட்டு நம்ம வேறு கப்பில் மாற்றிக்கலாம். இது பாருங்கள், ரெண்டு பெரிய வெங்காயமும் ஒரு பெரிய சைஸு பச்சை மிளகா வந்து மூணு எடுத்துக்கினேன். இது காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இது பச்சை மிளகா போட்டதுனால க்ரீன் கலரில் க்ரீன் சட்னின்ட்டு ஈஸியாக செய்கிறது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி இதை செய்வீங்க. இட்லி தோசைக்கு எண்ணெய் விட்டு மிளகா அப்படிக்கு எண்ணெய் விடுற மாதிரி விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து பிளேட்டில் போட்டுட்டு பாருங்கள், பிளேட்டில் விட்டுட்டு நான் கடலெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட விடலாம். எது எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குதோ அதை விட்டு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் விட்டால் கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும். இது கடலெண்ணெய் சமையல் எண்ணெய் விட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இது பண்ணிட்டு இட்லி தோசையை தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சைட் டிஷ்ஷை அடிக்கடி செய்வீங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியான வேலை. லேடிஸுங்களுக்கு திடீர்னு நினச்சாங்கன்னா வெறும் வதக்குற வேலை இல்லை, அடுப்பில் வச்சு செய்கிற சமைக்கிற வேலை இல்லை, அப்படியே பச்சையாகவே போட்டு மிக்சியில் அரைச்சி செய்கிறது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நடுப்புற வந்து ஹேண்ட் ஒர்க் எல்லாம் செய்யும்போது நடுப்புற நடுப்புற சில சிம்பிளாக செய்யக்கூடிய டிஷ்ஷஸ்லாம் வேறு சொல்கிறேன். மருத்துவ இதுவும் சில சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு அதை இன்னும் அதிகமாக போட ஈஸியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.